வழக்கறிஞர் பாலாஜி, மதுரை தெற்கு மாவட்ட திமுக துணை செயலாளர். மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டா, ஒரு பட்டு புடவை.
59 யாரு? 59. ஏய் உன்னை வெளியே போக சொன்னா 59.
ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் PR மாடு. ஜல்லிக்கட்டு பேரவையுடைய தலைவர் PR மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. ஜெனரல் அட்வொகேட் வீரர் அஞ்சப்ப ஜெயராம சர்வ PR மாட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு.
என்ன பண்ற?
மதுரை மாடக்குளம் ஈடாரி ஐயனார் குரு ஸ்ரீதர் செவல மரப்பா PR அவருடைய மாட்டை பாராட்டி மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு பரிசு தங்க காசு வழங்கி கௌரவித்தார். 74 வெளியில போக பிரதர். 77 வெளியில போக. 77 யாரு?
வாடிவாசல் யார் நடந்து வர்றீங்க? வெளியே போய் அப்படியா? ஒரு லேடிஸ் உள்ள வந்திருக்காங்க, வெளியே.
77 59 யாரு பிரதர்?
அந்த வயசான அம்மா கொஞ்சம் உள்ள வெளியே எடுத்துட்டு கொஞ்சம்.
இல்ல 59. இல்ல இல்ல, அவர் என்ன பிடிச்சு வச்சு பிடிச்சு.
தம்பி 59 வந்து முதல் வாங்கிய உடைய அன்னைக்கு வெளியே சொன்னோம்ல, கடைசி ரவுண்டு உடைய கடைசி ரவுண்டு வர சொன்னோம். உனக்கு எழுத மாட்டாங்க, அப்புறம் நீ பிடிச்சா எழுத மாட்டாங்க. பாத்துக்கோ.
அண்ணா என்னடா ஆச்சு? இவ்வளவு நேரம் நிக்குது இந்த மாடு.
மாடு அனுப்புங்கப்பா, மாடு அனுப்புங்கப்பா, மாடு அனுப்புங்கப்பா.
கொஞ்சம் வேகமா பத்தி விடுங்க. மாடக்குளம் ஸ்ரீதர் செவல மரப்பா. வாடா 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 வாடா, வெளியில வேணாம்.
சரி மாடு அனுப்புங்க, மாடு அனுப்புங்க. ஐயா இப்ப ரெண்டு பேரும் யாரும் குத்த வச்சு உட்காந்துருக்கு? யாரும் அது? ஏய் போங்கப்பா, சாவாசமா உள்ள உட்காந்து வெளியே போங்கப்பா.
வர்ற மாட்டுக்கு பரிசு இல்லை, இல்லை ஒதுக்கிங்க. இந்த மாடை யாரும் பிடிக்காதீங்க, கையில போட்டு வெளியில எடுத்து விடுங்க. இந்த மாடை யாராச்சும் கையில தொட்டா கூட பணியை காட்டி வெளியே அனுப்பிச்சிருவோம். இந்த மாடை யாராச்சும் தொட்டா கூட வெளியில அனுப்பிச்சிருவோம். தயவுசெய்து யாரும் பிடிக்காதீங்க.
ஏய் மாட்டுக்கு தள்ளி போலாம். ஏய் பக்கத்துல இருக்க மாட்டுக்கார வெளியே போங்க கொஞ்சம்.
ஏய் தம்பி, ஏய் ஏய் மாட்டுக்காரே,
மதுரை மாவட்டம் கஜேந்திரன் ராக்கெட். மதுரை மாவட்டம் கஜேந்திரன் மாடு ராக்கெட். சட்டமன்ற உறுப்பினர் we Rajan Chellappa 500. விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை. சிறப்பான முறையிலே வருவாய்த்துறை அவர்கள் அருமையா பரிசுகளை கொடுத்துட்டு இருக்கீங்க. அதே போல கால்நடைத்துறையும் சிறப்பு மாடு அனுமதிச்சுட்டு இருக்கீங்க. அருமையா போயிட்டு இருக்கு.
காசு கொடுப்பா, காசு கொடு,
நல்ல நாட்டின காளைகள் மட்டுமே அனுமதிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார். சூப்பரா போயிட்டு இருக்கு.
காசு காசு பிரைஸ் கொடு.
மரியாதைக்குரிய நம்முடைய மாநகராட்சி சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. சூப்பரா போயிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு.
பிரைஸ் அங்க வாங்க, பக்கம் வாங்க, பிரைஸ் அங்க வாங்க.
சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் திருப்பரங்குன்றம் சார்பாக கண்ணன் மயிலவாடி கண்ணன் மாடுப்பான்.
இந்த பாடிக்குள்ள போகாதப்பா தம்பிலா, பாடிக்குள்ள போக கூடாது.
புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா ஒரு பட்டு சேலை. சிறப்பா நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட வருவாய்த்துறையும் நம்மளுடைய மாநகராட்சியும் சிறப்பா இருந்து அருமையா நடத்திட்டு இருக்காங்க ஜல்லிக்கட்டை. சேலம் மாவட்டம் மலங்காடு கட்டப்பா பாய்ஸோட குட்டி புலி. கட்டப்பா பாய்ஸோட குட்டி புலியை கட்டி பிடிக்கிற புலியா இருக்கு பார்த்தரலாம். புலியா சிங்கமான்னு பாத்துருவோம். புடிச்சு பாரு. இது உண்மையிலேயே மாடு வரி புலி மாதிரி தாங்க இருக்கு. புடிச்சு பாரு. சேலத்துல இருந்து வந்தாலும் துள்ளி குதிக்கிற உடனே தம்பி தம்பி மாடு ரெண்டு பாதுகாப்பா இருக்கு.
ஏய் கயிறு, ஏன் கயிறை போடுறீங்க?
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வலசை ஜெயக்குமார் சார்பாக மாவீரன் குமரேசன் மாடுப்பான்.
ஐயா மாட்டுக்கார, ஐயா மாட்டுக்காரங்க, ஐயா பச்சை துண்டு கொஞ்சம் ஒத்துழைங்க போங்க, உள்ள வராதீங்க தயவு செய்து.
மாவீரன் குமரேசன் மாடு.
ஏ பச்சை கொடி தம்பி, நீ எதுக்குப்பா
மாவீரன் குமரேசன் மாடு சொல்லாம முடியும்.
வெளியே போயிருங்க தம்பில, கொஞ்சம் உள்ள வராதீங்க.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பாக ஒரு கார் மாட்டிற்கும் வீரருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ஒரு காரும் சிறப்பா ரெடியா தரமா இருக்கு. ஏசி காரு சும்மா ஜம்முன்னு போயிட்டு இருக்கலாம். மாநகராட்சி மேயர் அம்மா சார்பாக 2 பசுமாடு சிறந்த மாட்டிற்கும் சிறந்த வீரருக்கும்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் பிரம்மாண்டமான ஒரு கார் மாட்டுக்கு, இன்னொரு கார் இளைஞர் நலன் மட்டும் விளையாட்டுத்துறை அமைச்சர். நல்லா குடிக்கிற இளைஞருக்கு நம்ம இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலன் மட்டும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒரு கார் கொடுக்குறாங்க. பிரம்மாண்டமான 2 கார், 6 பேர் பயணம் செய்யலாம். லைசன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் ஓட்டணும். அருமையான கார். சென்னையில போய் நீங்க முதலமைச்சரையும் விளையாட்டுத்துறை அமைச்சரையும் அதே கார்ல பாத்துடலாம்.
தம்பிங்களா சண்டை போடாதீங்க, யாரும் வெளியே அனுப்பிடுவோம்.
அதுக்கே அங்க ஏற்பாடு பண்ணி அவங்க ஏற்பாடு பண்ணி ஏற்பாடு பண்ணிடுவோம்.
சண்டை போட வெளியே அனுப்பிடுவோம். ஏய் சண்டை போடக்கூடாது தம்பி, சண்டை போட வெளியே அனுப்பிடுவோம் தம்பி. டீஷர்ட் வாங்கிட்டு 179.
ஆனா என்ன கையில போடுங்க, ரொம்ப லேட் ஆச்சு, கையில போடுங்க. யாரும் பிடிக்காதீங்க, மாட்டுக்கு பரிசு கிடையாது. வீரர் யாராவது தொட்டீங்கன்னா பணியில கட்டி வெளியேற்ற. கடைசி 5 நிமிடம். இந்த பேச்சுக்கு ஆட்ட முடிய கடைசி 5 நிமிடம். நான்காவது சுற்றுக்கு 5 நிமிடம் தம்பி, கோச்சுக்காதீங்க, 5 நிமிஷம்.
தம்பிகளா
இந்த பேச்சு உருப்படிய மாடே பிடிக்கிற எல்லாம் 4 பேரு 5 பேரு 3 பேரை குதிரை ஏறி போயிடுறீங்க. கண்ணுக்கு வந்தா பிடிக்கிறீங்க, பெரிய மாடை தான் ஏறிடுறீங்க. காரை வாங்குறாரு தமிழ்நாடு முதலமைச்சர் பார்க்க கார்லயே போகலாம். ஆனா லைசன்ஸ் போட்டிருக்கேன்னா சீட்டு போட்டு போட்டு தான் ஓட்டணும். விதிமுறையை கடைபிடிக்கணும். ஓடிடுறா செவல ஓடிடுறா. சிங்கப்பூர் சருகப்பட்டு சோலக்கி சுத்தி இருக்கு. சூப்பரா கிளம்பிட்டாப்ல. மாடு வெட்டி போயிட்டு இருப்பான்.
ஏப்பா மாட்டுக்கெல்லாம் தள்ளி போக தம்பிகளா.
மதுரை மாவட்டம் மேலூர் மில்கே சசி ராமநாதன் மாடு.
ஏய் லூசா, ஏய் வெளியே போப்பா, ஏய் வெளியே போப்பா.
புடிச்சு தொட்டு பாரு. ஏன் மாடு பரிசு இல்லை? இங்க எழுதிருக்கிறது தப்பா இருக்கீங்க, நீங்க மஞ்சள் போறீங்க. மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக பரிசுகள் தர இயலாது. எழுதிருக்கிறது மட்டும் படிச்சு உள்ள உள்ள தூக்கி போட்டுருவாங்க. என்ன தப்பு பிரதர்? தயவு செய்து மாட்டோட பேரு ஓனரோட பேரு ஊரை மட்டும் எழுதி கொண்டாங்க. அருமையான அழகா விட்டுட்டிய தம்பி, மாடு வெற்றி பெற்றது. ஆனா அந்த மாட்டு பரிசு கிடையாது. ரூல்ஸை ஃபாலோ பண்றவங்க மட்டும் தான் பரிசு கண்டிப்பா கொடுக்குறீங்க சார். மதுரை மாவட்டம் எரியார்பத்தி சிவனாண்டி பேரன் துரைமுருகன் மாடு, அவனியாபுரம் நேகாஸ்ரீ மாடு.
ஏய் தம்பி அந்த வேட்டி என்ன தம்பி?
மாவட்டத்தினுடைய நீதிபதி ஐயா அவர்களை வருக வருக நீதியரசர் அவர்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த ஜல்லிக்கட்டு விழாவிற்கு வந்து சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் நீங்க எல்லாம் இருந்து உதவி பண்றதுனாலதான் காலை துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கு. நீதிபதி ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றி.
ஏப்பா அங்க அங்க வாங்கிக்க, அங்க வாங்கிக்க, பிளேஸ் அங்க வாங்கிக்க.
சிங்கம்புணரி சேவக பெருமாள் கோயில் மாடு, பெருங்குடி சோழ சேருவ மாடு. ஏ அப்பா சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
ஆனா இந்த மாட்டோட கூட வேஸ்ட் வைக்க போறாங்க. எல்லா மாட்டுக்குமே மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் வேட்டிக்கு எல்லாம் வாங்கி போகணும்.
அடுத்த பேஜ் கொஞ்சம் தயார் நிலையில வீரர்கள். அடுத்த சுற்று
தத்தநேரி மாட்டு வியாபாரி ராஜா மாடுப்பான்.
வீரர்களை கொஞ்சம் தயார் நிலையில.
தத்தநேரி பீட்டர் அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு மாடு வெற்றி பெற்றிருக்கும். கடைசி 2 மாடு சேலம் மாவட்டம் ஆத்தூர் மஞ்சினி ஜேபி இம்ரான் மாடுப்பான்.
அடுத்த சுற்றுக்கு வீரர்கள் தயார் நிலையில வச்சிருக்கேன் சார்.
சார் அடுத்த டீம் ரெடியா வச்சுக்கோங்க சார். களம் தயாரா இருக்கு, காளையும் தயாரா இருக்கு, காளையர்களை ரெடியா வச்சுக்கோங்க சார். நம்ம குரூப்ல தூக்கிட்டு இளம் கைத்தறி உற்சாகப்படுத்துக்கு அருமையா பிடிச்சிட்டாப்ல. அருமையான வீரர், அருமையான காலை ஒற்றா தம்பி ஒரு முடி மட்டும் வீரர் வெற்றி பெற்ற சூப்பர் வீரர். சத்தமா கேட்கல, கேட்கல, கொஞ்சம் சத்தமா சத்தமா. ஐராவதநல்லூர் அந்தோனியார் கோவில் மாடு காசி நினைவாக சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் மாடு உண்மையிலே தரமான மாடு, சூப்பர் மாடு.
ஏ வெள்ளை சட்டை போப்பா, அப்படி போ.
ஒரு அண்டா அண்ணா ஒரு பரிசு இஷ்டப்பட்டு.
வாங்க அந்த உட்காந்து போப்பா, போ, கிளம்புனீங்க,
மதுரை மாவட்டம் குளமங்கலம் காயம்பட்டி சீதாராமதாஸ் கருப்பன் மாடுப்பான்.
கிளம்புனீங்க. முன்னாடி உட்காந்து கிளம்புடா.
சீதாராமதாஸ் கருப்பன் மாடு கடைசி மாடு. இந்த பேஜுக்கு கடைசி மாடு நிப்பாட்ட சொல்லுங்க சார். இந்த பேஜுக்கு கடைசி மாடு அப்படி நிப்பாட்டுங்க. இப்ப அபிஷியல் மைக்க பேசிக்கலாம். இந்த பேஜுக்கு கடைசி மாடு பிடிக்கிறாரு பிடிச்சிக்க, பிடிக்காத பிடிச்சிக்க, மத்த தொந்தரவு பண்ணாத. கடைசி மாடு இந்த பேஜுக்கு. தம்பி இன்னும் கொஞ்சம் வேட்டி, அது எதுக்கு தம்பி இந்த வேட்டி தூக்கி வயிற்றுல கட்டுறதுக்கு எதுக்கு வேட்டி? கொஞ்ச நேரத்துக்கு டீசெண்டா இருக்கு. தம்பி 2024 எப்படி இருக்கீங்க? நவீன காலம் வந்துருக்குன்னு சொல்லி ஜல்லிக்கட்டு ஸ்டேடியம் எல்லாம் கட்டியாச்சு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. ரெண்டு பேருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு சூப்பர் மாடு. ஐயோ ஐயோ போச்சு போச்சு, பார்த்து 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 மூளைக்கு ஓடாத அமைக்க போடுவாங்க. போனி அந்த வாக்குல போனா நான் திரும்ப வந்துட்டீங்களா தாயி.
ரெட் கிராஸ் உள்ள வாப்பா. ஒரு மாடு காயம் பண்ணிட்டு ரெட் கிராஸ் உள்ள வாங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. கொண்டு நிப்பாடுங்க. இப்ப நம்மளுடைய அபிஷியலோட மைக்கு பேசுங்க, வேற எதாவது இடையில பேசாதீங்க சார். நம்பர் சொல்லுங்க சார்.
சார் நீங்க நம்பர் சொல்லுங்க சார். இந்த பேச்சுக்குரிய நம்பர் சொல்லுங்க.
161,
161,
191,
161, 191,
179,
179. 3 பேர் மட்டும் வாங்க சார், மற்ற எல்லாம் வெளியில போங்க.
165
165.
மட்டும்.
வாடிவாசத்தை விரட்டி விடு.
இப்ப சொன்ன 4 நம்பர் தவிர மத்த வெளியே அனுப்பி விடுங்க சார்.
இங்க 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 விரட்டி விடு, விரட்டி விடு. இறுகி நிக்குது பாரு. இப்ப அந்த இடத்துல விரட்டி விடுப்பா.
இந்த 4 நம்பர் தவிர மற்றவங்களை வெளியேற்றிருங்க.
அங்கதான் அங்கதான் விரட்டி விடு, விரட்டி விடு.
காவல்துறை கொஞ்சம் சீக்கிரம் வெளியேற்றுங்க சார், கொஞ்சம் வெளியேற்றுங்க. 3 பேர் 4 பேர் தவிர மீதி எல்லா பேருமே வெளியே போயிடலாம் சார். அடுத்த பேருக்கு கொஞ்சம் சீக்கிரம் உள்ள அனுப்புங்க சார். ஐந்தாவது பேருக்கு கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க. காவல்துறை கொஞ்சம் சீக்கிரம் வெளியேறுங்க சார். அடுத்த பேர் வர போறாங்க, மாடை ஓட்டணும். மாடு நிறைய இருக்கிற காரணத்துல கொஞ்சம் சீக்கிரம் வேலை பாருங்க சார். வேலை போங்க.
நன்றி நன்றி. Red cross.